சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தற்பொழுது மதிமுக பொதுச் செயலாளரான வைகோ செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
தனித்தனியாக அதற்கும் தேர்தல் அறிக்கையை தயாரித்து ஒரு அரசை நடத்துவதற்கு முன்கூட்டி எப்படி திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. இன்றைய தினம் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். நாளைய தினம் அவருடைய தேர்தல் பிரச்சார பயணம் நினைவிலே வாழுகிற கோடானு கோடி தமிழர்களின் நினைவிலிருந்து மறையாத முத்தமிழறிஞர் அருயிரண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் அரசியல் அகரம் தீட்டிய திருவாரூரிலே இருந்து பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அந்த பிரச்சாரம் 40 தொகுதிகளிலும் வெற்றியை ஈட்டித் தருவதற்கு வாழ்த்து கூறுவதற்கும் தேர்தல் அறிக்கையின் சிறப்புகளை பாராட்டுவதற்கும் அவருடைய பயணம் வெற்றி பயணமாக அமைவதற்கும் நான் வாழ்த்து கூறுவதற்காக வந்தேன். வாழ்த்து கூறினேன். மகிழ்ச்சியோடு இந்த தேர்தல் பிரச்சார பயணத்தை தேர்தலில் வெற்றியை ஈட்டுகின்ற பயணமாக அவர் புறப்படுகிறார். அவரை வாழ்த்தியிருக்கிறேன்.
சார், நீட் தேர்வை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? நீட் தேர்வை பத்தி, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று எல்லா சிறப்பான அம்சங்களும் அதையும் மிக குறிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்லுகிறேன். அது நீட் தேர்வை அதனால் பாதிக்கப்படக்கூடிய நிலைமையை உணர்ந்து அதை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
சார், கடந்த முறை என்ன சொன்னீங்க? மதிமுக ஈரோட்டில் எந்த சின்னத்துல இருந்து நிக்கிறீங்க சார் இப்போ தங்களுடைய?
உரிய நேரத்தில் சொல்றேன்.
இல்ல சார், இப்ப தேர்தல் இல்ல சார், 7 பேர் விடுதலை கொடுத்து சொல்லுங்க சார். கடந்த ஆட்சிகளையும் பாத்தீங்கன்னா வந்து சொன்னாங்க.
இல்ல, 7 பேர் விடுதலைக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை திட்டவட்டமாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தெரிவித்திருக்கிறார்.
பட்
கூட்டணி கட்சி அதை ஒத்துக்குமா சார்? காங்கிரஸ் ஒத்துக்குமா?